மேல எந்த இடத்துக்கு போன என் பின்னாடியா நீங்க இந்த காலத்துல எவன்டா போட்டி துக்குறதுக்கு பத்து ரூபாய் பேசாம Are you ready? திரு பாத்திரக மாட்டாங்க போல இருக்கு. யோ இதையவே விடு. இறக்கいや. டேஸ்னுகுளி கைக்கு வரட்டுங்க. அப்புறம் இறக்கி வைக்கறங்க. என்ன பாவி மகனே என்ன காரியடா செஞ்சே? ஐயோ ஐயோ மன்னிச்சிருங்கய்யா. டேய் தோட்டத்துல வேலை செஞ்சிட்டு இருக்கிறப்போ உங்க அப்பா உசுரை ஒட்டு பெரிய கவுண்டர் உன படிக்க வைக்க அனுப்பிச்சாரு அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் உன் படிப்புக்காக காசு அனுப்பிட்டு இருக்கதே சின்ன கவுண்டர் தான் ஒவ்வொரு தலையில போய் என்ன நடந்து இந்த பாரு தம்பி உங்க ஆத்தா கூலி வேலை செஞ்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கு ஒன்றரை சமயம் உன்னால தூக்க முடியாம அடுத்து உங்க மேல நீ ஏத்தி விடுற படிச்சு போட்டா மட்டும் எல்லாம் தெரிஞ்சது அர்த்தம் இல்ல மனுஷங்களை மதிக்கவும் கத்துக்கணும் உன்ன படிக்க வச்சேன் எங்க அப்பாரு என்ன படிக்க வைக்கணும்னு நினைக்கல பாத்தியா அதான் இந்த மண்ணோட பண்பாடு முதல்ல நீ அத தெரிஞ்சுக்கணும் நீ என்றான பேசமாடா இல்ல பெரிய பெரிய வீட்டுகள்ல கேட்ட மூடி வச்சிருக்காங்களே அதுக்கு என்ன

அப்புறம் கூடவே ரெண்டு சேலை சேர்த்து கூட அடுத்து என்ன திரு திருன்னு பாக்குற இவங்க மாமன் சின்ன கவுண்டரு வட்டாரத்துக்கே பெரிய புள்ளி அதனால சொன்னேன் ஐயோ கூட வரும்போது நல்லா தடவ வந்த எனக்கு கை வரல கால் வரல எல்லாத்துலயும் புள்ளி புள்ளிய அந்த புள்ளைக்கு சேலை கிடைக்கும் இந்த புள்ளைக்கு தொழுநாய ஆஸ்பத்திரியில இடம் கிடைக்குதான்னு பாரு செய்யா ஆஹ் ஏய் வடிவு என்னடி பண்ணிட்டு இருக்க என்னைய எங்க வேடிக்கு பாத்துட்டு ஒன்னை விட பெருசுன்னு வந்து நீ ஓட்டு போயிரு ஐயோ என்னடி இதெல்லாம் திரவிலாக்கு கட்டிக்கிறதுக்கு ஒரு செயலை எடுத்தேன் சித்தி நமக்கு சேர வேண்டிய சொத்தை ஊருக்காரங்களுக்கு உங்க மாம அத கொண்டாடுறதுக்கு புது செயலை கேக்குதா எனக்கா அந்த பொண்ணு என்ன செஞ்சுச்சு ஆசையா ஒரு சேலை எடுத்துச்சு திருவிழாவுக்கு கட்டிக்கலாம் விட்டுரு ஏதாவது விசேஷத்தை கட்டிட்டு போட்டு அதுக்கு இந்த புடுங்க புடுங்கறியா அழுக்கு எடுத்தமா தோச்சது கொடுத்தமான்னு உன் வேலையை மட்டும் பாத்துட்டு போ

ஐயா கும்பிட்றாங்க என்ன விஷயம் பெரிய கவுண்டிச்சு உங்க அக்கா பொண்ணுக்கு புடவை எடுத்திருக்காங்க உங்ககிட்ட பணம் வாங்கி சொன்னாங்க எத்திரியடா முன்னூறு வாங்க சேல கட்ட அளவுக்கு பெரிய மனுஷன் ம் அந்த பொண்ணு வேற சொன்னா ஆத்தா ஏமாந்துரும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க புடுற ஐயா கும்பிடுறாங்க இருக்கட்டும் ஆத்தா அக்கா மகளுக்கு சீலை எடுத்தாங்க ரூபா உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னாங்க ஓஹோ

தம்பி இப்ப என்ன பண்ணது சும்மா தாங்க இருக்கேன் படிச்சு போட்டு சும்மா இருக்க தம்பி உனக்கு சௌகரியப்படும் போது என்ன வீட்டுல வந்து பாரு ஓ என்ன எனக்கு ஒரு சந்தேகம் ஆரம்பிச்சிட்டியா தலையில முளைச்சா தலை முடினு சொல்றாங்க கையில முளைச்சா கை முடினு சொல்றாங்க காலில் முளைச்சா கால் முடினு சொல்றாங்க நெஞ்சில முளைச்சா சரி அடுத்து நீ என்ன கேட்கப் போறங்கிறது எனக்கு தெரியும் கேட்டு மகனை அசிங்கசிங்கமா பேசி போடுவேன் என்னரிய <laughs> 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 <laughs>

என்னடா தெரியல ஈச்சம் குச்சை மாதிரி காலையும் வளர்த்து வச்சிருக்கே தவிர மூளையை வளர்த்துக்கலைய தோட்டத்துல யாருமே இல்லங்குற வாக்க எவ்வளவு தண்ணி போகுது பம்பு செட்ல யாரா இருக்க போடே கோடைய மடக்கிறோம் சீக்கிரமா போய் மடைய போய் தண்ணி நிறுத்துறாங்க చార్ మొదల கேட்டதாரு கிளி சின்ன கிளி வண்ண கீழி சேரி சொல்லும் செல்ல கீழி என்னுடைய பேரை கேட்டதாரு கிளி யாரு யாரு அது யாரு அவ பேரு என்ன கூறு யாரு யாரு அது காவன தோட்டர்மத்துக்கு வருது அப்படி நான் திறந்து விடுறதுக்கு இப்போ உன் என்ன பண்ற பாரு ஓடுற நில்லு உங்க தோட்டத்துல வந்து குளிச்சா பொட்டுச்சு பாதுகாப்புன்னு சொல்லிதான் இங்க வந்து குளிக்கிறோம் நீங்க நீங்க ஆத்தா எனக்கு ஆசையா குடுத்து ஒரே பாசமாலையும் அர்த்து போட்டீங்கள

நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்துலயே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது உனக்கு இன்னும் என்னன்னு தெரிய வைக்கிறேன் பார் அப்படியே இப்படி வாய்ப்பு வலிகள மாட்டேங்கிறாங்களே இனிமே ஏதாவது எடக்கு குடக்கா பேசி ஜனங்களோட வந்து மகன சுடுமோட்டியை வச்சு தோலை வெள்ளையாக்கிருவேன் யாரு தெய்வம் என்னமுனு இவ்ளோ உஜியா ஓடி வர என் தங்கச்சி போட்டு ஊர்ல இருந்து வர அடம் குக்கம் அக்கா கந்தலோட நின்னா பாவம் அக்கா கஷ்டப்படுறதுன்னு நினைக்க முடியல அதுக்குத்தான் தவிர்க்கப்பட்ட துணியில இருந்து வாங்கிட்டு போயலான்னு வந்தேன் வைக்கிறேன் வைக்கிறேன்னு இந்த பாரு உன் இன்னைக்கு பட்டு போட்டு நான் எடுத்து இன்னைக்கு மட்டும் ஜோ ஜோ ஜோன்னு கட்டிட்டு போய் உன் வேணாம் எனக்கு அக்கா போதும் கா இன்னும் ஊருக்குள்ளவே போல அதுக்குள்ள இப்படி போட்டு சுத்து சுத்தம் சுத்துறியே படிச்சுட்டு பத்ம மாதிரி வந்திருக்க உன் மேல எத்தனை கண்டு படும் எனக்குல தெரியும் தேங்காய் செதறத பார்த்தா ஊரு கண்ணே படாம வளர்ந்த பொண்ணு இவதான் போல் இருக்கு நம்ம கண்ணுல பட்டா இல்லை பூச்சி

இந்த மாதிரி சும்மா என்ன தொந்தர பண்ணாத ஏற்கனவே இருளாய்மையே எனக்கு தான் அந்த வேலைய கவுண்டர் கொடுக்க சொன்னாலும் சொல்லி தொந்தர பண்றேன் நீ வேற தொந்தர பண்ற இருக்கிற ஒரு வேலை யாருக்கு போட்டு கொடுக்கணும் வேற யோ ஊருக்கே பெரிய மஞ்சள் கவுண்டர் அவர் வீட்ல கொத்தனார் வேலைக்கு இருந்து நீ 8 8 64 சரியா செல் போட்டுன்னு சொல்லி கவுண்டர் கை காமிச்சி விட்ட நீ பிரசிடென்ட் ஆயிட்ட இல்ல கா பிரசிடென்ட் ஏதோ ஒரு ஜெண்ட் யோ கவுண்டர் என் தங்கச்சிக்கு வீட்லயே வேலை வாங்கி கொடுத்து போடாரு ஏதோ பெண்ணமேகா உண்ட ஒரு வார்த்தை செல் போட்டு போசனாரு அக்கா சும்மா ரெடி சோள கஞ்சி குடிச்சா பசங்களுக்கு பாடம் நல்லா சொல்லி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி போட்டு அவங்க ஆத்தா கிட்ட சொல்லி தினம் தினம் அரிசி சோறுக்கே ஏற்பாடு பண்ணிட்டாரு

எப்படி தம்பி சௌக்கியமா நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை அதை விடு விடுதம்பி இப்பதான் சொல்லிட்டு வந்தா நீ நம்ம மாதிரி நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு அதை என்ன தேவையோ அத நான் செய்றமா தம்பி என்னங்க அப்படி யோசனை பண்றீங்க தான் படிக்க வச்சவனை விட்டுட்டு யாரோ ஒரு பொண்ணுக்கு வேலை போட்டு கொடுத்திருக்கானே நொந்து போய் வந்திருக்கற அந்த தம்பிக்கு ஆர்தல ஒரு வார்த்தை சொல்லுங்கனா ஒண்ணு இல்ல சுந்தரி ஊரான் தோட்டத்து வேலை நம்ம தோட்டத்துக்கு காவல்காக்க வந்திருக்கேனு பாக்குறேன் ஐயா காவலுக்கு மட்டும் இல்லைங்க கடைசி வரையில உங்க கூட ஒரு நான் தயாரா இருக்கேன் அப்புறம் நம்ம சான் அவ நம்ம பையன் மாதிரி உடனே ஒரு வேலைய பட்டு கொடுத்து படுவோம் வைத்தியக்காரன் நீவசர படுற இவன் படிச்சவன் இவனுக்கு வாத்தியார் வேலை கொடுக்காம குமாஸ்தா வேலை கொடுத்து கேவலப்படுத்தி போட்டோம் அந்த சின்ன கவுண்ட் தம்பி உனக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும் ஆனா அதே நீ ஒத்துக்கு வேணும் தான் ஐயா நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் நான் செய்யறேன் தம்பிதான் என்ன வேலை கொடுத்தாலும் செய்றேன்னு சொல்லுது இல்ல உங்க மனசுல உள்ளத வெளிப்படியா சொல்லிட வேண்டியதுதானே தம்பி நான் உனக்கு வேலை தர போறது இல்ல நீ வேலை செய்ய போறது சின்ன கவுண்ட கிட்டதான் என்னங்க சொல்றீங்க சுந்தரி நான் எதுக்கு சொல்றேன்னு உனக்குமா புரியல தம்பி நீ வேலைய தவசிக்க செய் விசுவாசத்தை எங்கிட்ட காட்டு சரிங்க சுந்தரி வாங்கிக்கடா சம்மந்தம் சொன்னதுக்கே சம்பளம் கொடுத்துட்டாரேன்னு பாக்குறியா அதுதான் சக்கரை கவுண்டர் என்னங்க நீ போயிட்டு வாப்பா வரையா

கவல்யா ஐயா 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 நம்ம புரியு கடிச்சு போட்டுருச்சியா பழக்காட்டுல ராத்திரி வச பாப்பு கடிச்சு போட்டுருச்சியா போட்டா வண்டியா எப்பா இருக்காத எனக்கு ஒண்ணு ஆகல என்னையே என் ஆத்தா காப்பாத்தி போட்டா யாருன்னு பாக்குறியா எல்லாம் அந்த சிறுக்கி தெவான தாய்யா தெய்வானே

நீங்க என்னன்னா விலையே பேச முடியாத உங்க ஆத்தா உசுருக்கு வில பேசிட்டு நிக்கிறீங்களே இந்தாங்க இந்த பணத்தை இப்ப நான் உங்களுக்கு தரேன் இருபது வருஷத்துக்கு முன்னால செத்து போன ஏன் ஆத்தாளோட உசுர உங்கனால திருப்பி தர முடியுமா உங்க ஆத்தாளை நான் காப்பாத்தும் போது இந்த காசு என் கண்ணுக்கு தெரியலையா ஆத்தாளோட பாசம் தாயா தெரிஞ்சது பொறப்புல ஏழையா இருந்தாலும் பாசத்துக்கு கட்டுப்படுவோமே தவிர பணத்துக்கு கட்டுப்பட்டு பழக்கமே இல்லையா